Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். சிவானந்த லகரியின் தொடர் நிகழ்வாக பதினெண் சித்தர்கள் வரலாறு குறித்து சிந்திக்கிறோம். இன்றைய நிகழ்வில் முதலாக வருபவர் அகப்பேய் சித்தர். திருவள்ளுவர் பரம்பரையில் தோன்றிய இந்த சித்தரின் இயற்பெயர் நாயனார். இந்த மகான் நெசவுத் தொழில் நடத்தி வாழ்ந்து வந்தார். தொழிலில் நல்ல வருமானம் கிடைத்தது. எனினும் சித்தர் பெருமானின் மனம் பொருளாசையை விடுத்து அருளை தேடி அலைந்தது. மக்களை மாயையிலிருந்து மீட்பதற்காக முதலில் தனக்கு ஒரு குருவை தேடி காடுகளிலெல்லாம் திரிந்தார். அப்பொழுது ஜோதி மரம் ஒன்று இவர் கண்களுக்கு தெரிந்தது. உடனே அந்த மரப்பொந்துக்குள் புகுந்து கொண்டு வியாசர் பெருமானை தன் மனக்கோவிலில் குருவாக தியானித்து தவம் இருக்கத் தொடங்கினார். இவரின் கடும் தவத்தினை மெச்சிய வியாசர் நேரில் தோன்றினார். மிக பெரும் தவப்பேற்றை அகப்பேய் சித்தருக்கு கொடுத்து அரிய பல மந்திர உபதேசங்களையும் செய்தார். அகப்பேய் சித்தரை வாழ்த்திவிட்டு வியாசர் மறைந்தார். மனிதர்கள் ஒருவரை ஒருவர் ஏமாற்றி வாழும் தீய செயல்களையும் தீய எண்ணங்களையும் நீக்குவதற்காக இவர் அகப்பேய் சித்தர் பாடல்கள் தொண்ணூறு என்ற நூலை எழுதினார். அங்கும் இங்கும் ஓடும் மன அலையை மட்டுப்படுத்தினால் நஞ்சுண்ணவும் வேண்டாம், நாதியற்று திரியவும் வேண்டாம், அந்த இறைநாதன் உன்முன் தோன்றுவான் என்பது இவரின் வாக்கு. இவர் இயற்றிய நூல்கள் அகப்பேய் சித்தர் பாடல் தொண்ணூறு, அகப்பேய் பூரண ஞானம் என்பதாகும். இவர் சித்தியடைந்த திருத்தலம் திருவையாறு. அகப்பேய் சித்தர் குறித்த தியானச் செய்யுள்: இலை உடையுடன் கலை உருவாய் காட்சி தரும் காரிய சித்தி சுவாமியே, மாறாத சித்தியை மரப்பொந்தினில் பெற்ற மங்கா செல்வரே, அசைகின்ற புத்தியை இசைகின்ற சித்தியால் இனிது காப்பாய் அகப்பேய் சித்தரே என்பதாகும். இவர் நவகிரகத்தில் குரு பகவானாய் பிரதிபலிப்பவர். இவரை வழிபட்டால் ஜாதகத்தில் குரு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அகலும். அகப்பேய் சித்தரை தொடர்ந்து நாம் தரிசிக்க இருப்பவர் யோக சூத்திரம் அருளிய ஸ்ரீ பதஞ்சலி முனிவர். இவர் பிரம்மதேவரின் கண்ணிலிருந்து தோன்றியவரும் சப்தரிஷி மண்டலத்தில் முதலாவது நட்சத்திரமாக பிரகாசிப்பவருமான அத்திரி மகரிஷிக்கும் மும்மூர்த்திகளை குழந்தையாக்கிய அனுசூயா தேவிக்கும் மகனாகப் பிறந்தவர். ஆதிசேஷனின் அவதாரமாக தோன்றியவர். ஆதலினால் பதஞ்சலி முனிவரின் கடும் விஷமூச்சுக்காற்றுப்பட்ட அனைவரும் சாம்பலாகி விடுவர். எனவே இவர் தம் சீடர்களுக்கு அசரீரியாகவே உபதேசம் செய்வார். தில்லை அம்பல பஞ்ச சபைகளில் ஒன்றாகிய ராஜசபை என்னும் ஆயிரங்கால் மண்டபத்தில் அமர்ந்து தாம் இயற்றிய வியாக்கரண சூத்திரம் என்னும் நூலை தம்முடைய சீடர்களுக்கு தாமே நேருக்கு நேராய் உபதேசிக்க வேண்டும் என்ற ஆவல் திடீரென்று உண்டாயிற்று. கௌடபாதர் என்னும் சீடர் மட்டும் ஸ்ரீ பதஞ்சலி முனிவர் ஏவிய பணி நிமித்தமாக வெளியே சென்றிருந்தார். இத்தனை காலமாக அரூபமாக உபதேசித்து வந்த ஸ்ரீ பதஞ்சலி நேருக்கு நேராக உபதேசித்து ஒரு முடிவுக்கு வந்தார். தமக்கும் சீடர்களுக்கும் இடையே ஒரு கனமான திரையை போட்டுக் கொண்டார். திரையின் பின் அமர்ந்து ஆதிசேட உருவில் கடும் விஷ மூச்சுக்காற்று கிளம்ப பதஞ்சலி முனிவர் வியாக்கரண சூத்திரத்தை உபதேசித்தார். சீடர்களுக்கு பரமானந்தம். இத்தனை நாள் அசரீரியாக ஒலித்த குருவின் குரலை பக்கத்திலேயே கேட்டு மகிழ்ந்தனர். உவகை பொங்க பலரும் தனக்குண்டான சந்தேகங்களை கேட்டனர். வெண்கல மணி ஓசை போல் முனிவரின் குரல் பதிலாக வந்தது. குருநாதரே, தவத்தை பற்றி சொல்லுங்கள் என்றான் ஒரு சீடன். உடல் ஐம்புலன்கள் மூலம் வெளியில் பாய்வதை கட்டுப்படுத்துவதே தவம். மேலும் சுகம் துக்கம் இரண்டையும் கடக்கச் செய்யப்படும் சடங்கே தவம் என்றார் முனிவர். இந்த உலகில் பரகாய பிரவேசம் சாத்தியமா குருதேவா என்று கேட்டான் ஆவலோடு ஒரு சீடன். பஞ்சபூத வெற்றியால் அணிமா, மகிமா, கரிமா, லகுமா, பிராப்தி, வசித்வம், பிராகாமியம், ஈசித்வம் ஆகிய அஷ்டமா சித்திகளை அடையலாம். சித்தர்களுக்கு இது சாத்தியமே என்று பதஞ்சலி கூறினார். பதஞ்சலி முனிவரிடம் இருந்து தடையின்றி வந்த கருத்து மழையில் திக்குமுக்காடிய சீடர்களுக்கு இந்த கம்பீரமான குரலுக்குரிய குருநாதரின் திருமுகத்தை ஒரு கணம் திரை நீக்கி பார்த்துவிட வேண்டும் என்ற ஆவலால் திரையை பிடித்து இழுக்க திரை விலகியது. அடுத்த கணம் ஆதிசேடனின் கடும் விஷக்காற்று தீண்டி அங்கிருந்த அத்துணை சீடர்களும் எரிந்து சாம்பலாயினர். முனிவர் எதை நினைத்து இத்தனை நாளும் பயந்தாரோ அது நடந்துவிட்டது. அது சமயம் வெளியில் சென்றிருந்த கௌடபாதர் என்னும் ஒரு சீடர் வருவதைக் கண்ட முனிவர் அவர் மீது மூச்சுக்காற்று படாமல் இருக்க உடனே மானுட உருவத்திற்கு மாறினார். நடந்ததை ஊகித்து அறிந்த கௌடபாதர், என் நண்பர்கள் அனைவரும் இப்படி சாம்பலாகி விட்டார்களே என்று கதறிக் கண்ணீர் விட்டார். குருவின் ரகசியத்தை அறிய திரையை விலக்கியதால் வந்த விபரீதம் இது. இத்தனை நாள் பொறுமை காத்தவர்கள் இன்று அவசரப்பட்டு விட்டார்கள். கௌடபாதரே, நீர் மட்டும் எனக்கு சீடனாக மிஞ்ச வேண்டும் என்பது விதி. எனவே மனதை தேற்றிக்கொள் என்று ஆறுதல் கூறினார் பதஞ்சலி. உனக்கு நான் சகல கலைகளையும் கற்றுத் தருகிறேன். உன்னுடைய இப்போதைய மனநிலைக்கு தேவை தியானம். தியானம் கைகூடியதும் சமாதி நிலை உண்டாகும் என்றார். படிப்படியாக கௌடபாதருக்கு அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தார் பதஞ்சலி முனிவர். யோக சூத்திரத்தில் உள்ளாழ்ந்து மூலாதார கனலை எழுப்பி யோக சாதனை புரிந்த போது குருநாதர் ஸ்ரீ பதஞ்சலி ஆதிசேட அவதாரத்தின் ஆனந்த தரிசனம் கண்டு மெய்சிலிர்த்தார். பதஞ்சலி முனிவர் சிதம்பரத்தில் சமாதியடைந்ததாக கூறப்படுகிறது. இவருக்கான தியானச் செய்யுள்: ஆய சித்தி அனைத்தும் பெற்ற சத்திய சித்தரே, சப்தரிஷி மண்டலத்தில் பிரகாசிப்பவரே, பக்தியுடன் வணங்கும் எமக்கு நல்லாசி தர வேண்டும் பதஞ்சலியாரே என்பதாகும். பதஞ்சலி முனிவரை தியானிப்பதால் ஜாதகத்தில் உள்ள குருதோஷ நிவர்த்தி உண்டாகும், குடும்ப ஒற்றுமை உண்டாகும், செல்வம் பெருகும், மகிழ்ச்சி உண்டாகும், எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமடையும், நல்ல மக்கட்பேறு உண்டாகும், கல்விக்கலைகளில் சிறந்து விளங்குவார்கள், தடைகள் நீங்கி எல்லாவற்றிலும் வெற்றி உண்டாகும், எல்லா நலன்களும் சூழ இன்புற்று வாழ்வார்கள். இவரை வழிபட வியாழக்கிழமை சிறந்த நாளாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் சித்தர் குறித்த விளக்கத்தை சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் அகப்பேய் சித்தர் குறித்தும் பதஞ்சலி முனிவர் குறித்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.